ஆனைமலை ஒன்றியத்தில் கிராம சபை கூட்டம் தமிழ்நாடு டுடே நிருபர் கலந்து கொண்டார். கோவை மாவட்டம் ஆனைமலை ஒன்றியம் தென் சித்தூர் ஊராட்சியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் தமிழ்நாடு டுடே பத்திரிகையின் கோவை மாவட்ட தலைமை செய்தியாளர் திரு முருகானந்தம் அவர்கள் கலந்து கொண்டு ஊராட்சியின் அடிப்படை தேவைகள் குறித்து விரிவாக விளக்கமளித்தார். அத்துடன் ஊராட்சியில் குப்பைகளை சரியாக அகற்றும் நடவடிக்கைகள் அவசியம் என்பதை வலியுறுத்தி கோரிக்கை விடுத்தார். இதையடுத்து ஊராட்சியில் குப்பை அகற்றும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது.
சொல்லுங்க. பண்ணிடலாங்க, குப்பையெல்லாம் எடுத்துடலாம்.
செல்விக்கா, தீபாவளி வருது, ரெண்டு பேரும் தான் எல்லா பக்கம் குப்பை எடுத்து ஃபேக்ட்ரி விட்டு.
சரிங்க.
அதே மாதிரி டிச்சில் வலிச்சு போட்டு இருக்கிறதுல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே லேசாக செடி முளைச்சிருக்குங்க.
அதை அப்படியே வலிச்சிடலாம்.
அதையெல்லாம் கையோட வலிச்சிருங்க.
சரிங்க.
அப்புறம் மெயினாக வந்து கம்பங்களில் வந்து லைட் எரியுதான்னு பாருங்க.
ஆ.
எந்தெந்த கம்பத்தில் வந்து லைட் இல்லையோ, ஏன்னா வந்து வெயில் காலங்கிறதுனால இரவு நேரங்கள் பூச்சி புழுவெல்லாம் வருது.
ஆ.
அதனால மேக்ஸிமம் கம்பங்கள் எல்லாம் லைட் இருக்குதான்னு ஒரு எட்டு ரமேஷ் வந்து பார்த்துட்டு சொல்லுங்கள்.
வாங்க. சரிங்க.
சரிங்களா? அப்புறம் வந்து தண்ணி வந்து சரியான இதுக்கு வந்து இங்கே கரெக்டாக வந்து வந்துட்டு இருக்குது.
வந்துடுங்க. ஆ.
சரிங்களா? லைன் பிரிச்சிருக்குது.
ஆமாங்க.
அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா
சிவன் கோயில் கிட்ட மட்டும் கொஞ்சம் பிரிக்கோங்க. பிரித்து எடுக்கணும்னா முடிஞ்சுது.
அதை பிரித்து ரெடி பண்ணிடுங்க. அப்புறம் குடிநீர் வந்து டெய்லி ஒரு 2 மணி நேரம் வர்ற மாதிரியாவது ஏற்பாடு பண்ணிடுங்க.
சரிங்க.
சரிங்களா? இந்த மூணு தான் வந்து அடிப்படை தேவை மெயின்.
சரிங்க.
அதனால் அதை நல்லா பாருங்கள். அப்புறம் வேறு ஏதாவது இருந்ததுன்னா ஏதாவது சொல்லுங்கள். உங்களுக்கு குறை ஏதாவது இருந்ததுன்னா சொல்லுங்கள்.